இங்க பாரு, பணத்தை கொடுத்தா நீங்க இருக்கலாம், இல்லைன்னா ஒரு செகண்ட் கூட இங்க இருக்கக்கூடாது. வெளிலப்படா.
முத்து, அவனுக்கு நம்மளை விட்டா வேற யார் இருக்கா? அவன் எங்க போவான்?
எங்க வேணா போட்டோம், பணத்தை கொடுக்காம ஒரு நிமிஷம் கூட உள்ள இருக்கக்கூடாது. வாடா.
ஏய் முத்து, எங்கடா கூட்டிட்டு போற? முத்து, ஏங்க அவன் அப்படி இழுத்துட்டு போறான், நீங்க பேசாம இருக்கீங்களே, வேண்டான்னு சொல்லுங்க. ஐயோ முத்து,
டேய், இருபத்தி ஏழு லட்ச ரூபாய் எனக்கு வந்தாகணும். கொடுத்தா நீ வீட்டுக்கு வரலாம், இல்லைன்னா அவ்வளவுதான்.
ஏய் முத்து, சொன்னா கேளு முத்து.
முத்து,
ஏய் சொன்னா கேளு முத்து. முத்து முத்து ஏய் முத்து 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 கதவு தர முத்து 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 கதவு தர முத்து.
முத்து, முத்து வேண்டாடா. டேய் சொன்னா கேளுடா.
அம்மா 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 கதவு திறக்க சொல்லுமா. என்னை எப்படியாவது உள்ள கூட்டு போமா.
டேய் ஐயோ முத்து, டேய் பூட்டாதடா, பாவம் வெளியில நிக்கிறான்.
முத்து முத்து கதவு தர முத்து. அம்மா அம்மா சொல்லுமா, முத்துக்கிட்ட சொல்லுமா.
டேய் வேண்டாம்டா.
முத்து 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 சொன்னா கேளு முத்து.
டேய் முத்து, டேய் வேண்டாம்டா முத்து, சொல்றத கேளுடா முத்து.
அம்மா அம்மா சொல்லுமா. அம்மா என்ன உள்ள கூட்டு போமா.
டேய் டேய் சாவிய குடுறா. டேய் முத்து, டேய் ஐயோ முத்து, ஐயோ மனோஜ், மனோஜ்,
அம்மா அம்மா கதவு திறக்க சொல்லுமா. அம்மா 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 கதவு திறக்க சொல்லுமா. அம்மா ப்ளீஸ்மா.
மனோஜ், மனோஜ்,
அம்மா அம்மா அக்கம் பக்கத்துல யாராவது பார்த்தாங்கன்னா அசிங்கமாயிடுமா.
ஐயோ
என்ன சீக்கிரம் உள்ள கூட்டு போமா, ஏதாச்சும் பண்ணுமா.
கடவுளே, நான் இப்ப என்னடா செய்வேன்? என் புள்ள தெருவுல நிக்கிறானே.
அம்மா
ஐயோ
ஏதாவது ஒண்ணு பண்ணுமா. எப்படியாச்சும் என்ன உள்ள கூட்டு போமா, இல்லைன்னா நான் எங்கேயாவது போய் செத்து போயிடுறேம்மா.
ஐயோ மனோஜ்.